என் அன்பு குழந்தையே, நிம்மதியை தேடித்தானே இப்பொழுது நீ அலைந்து கொண்டு இருக்கிறாய். நீ நிம்மதியாக உணவருந்தி பல நாள் ஆயிற்று. நிம்மதியாக உறங்கி பல இரவுகள் ஆயிற்று. எப்பொழுதும் ஏதோ ஒரு சிந்தனை, அடுத்தது என்னவாகும் என்ற யோசனை. எதை செய்வதாக இருந்தாலும், எதை பார்க்க நேர்ந்தாலும் உன் கண்களும் கைகளும் மட்டும் அந்த சூழ்நிலையில் இருக்கும். உன் மனமோ வேறு எதையோ யோசித்தும் சிந்தித்தும் கொண்டு இருக்கிறது. நிம்மதி என்பது வெறும் வார்த்தையாக மட்டும் உன் வாழ்வில் இருக்கிறது. நீ நிம்மதியாக இருக்க வேண்டிதான் இத்தனை விஷயங்களையும் செய்து கொண்டு இருக்கிறாய். என்னிடம் வேண்டுதல் வைக்கும் போதுமே கூட நிம்மதியை கொடுங்கள் அப்பா என்ற நிலைக்குதான் தள்ளப்பட்டு இருக்கிறாய். கலங்காதே பிள்ளையே, வாழ்க்கையில் நீ விடும் ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் நிச்சயம் பதிலுண்டு. உன் நிம்மதியில்லா வாழ்வை நான் இன்பம் பொங்கும் வாழ்வாக மாற்றுவேன். உன் நிம்மதியில்லாத வாழ்வை நிறைவான வாழ்க்கையாக மாற்றும் காலம் நெருங்கிவிட்டது. அதற்கு முன் உன்னை நீயே தயார்படுத்திக்கொள். உன் மனதை நீ முதலில் தெளிவுபடுத்திக்கொள். சதா சர்வ காலமும் எதையாவது நீ யோசித்து கொண்டே இருப்பதால்தான், மனதை போட்டு குழப்பிக் கொண்டே இருப்பதால்தான் நிம்மதி இழந்து தவிக்கிறாய். வாழ்வில் சரியது தவறெது என தெரிந்து வாழ கற்றுக்கொள். இதே நிலையில் நீ இருந்தால் உன் சிந்தனை எல்லாம் உன்னை தவறான வழியில் அழைத்து செல்ல வாய்ப்பு இருக்கிறது. எல்லா சூழ்நிலைகளிலும் பாதையை பற்றிய பயம் கொள்ளாதே. நல்லதை நினைத்து கொண்டு நல்லதை செய். எல்லாம் ஜெயமாகவே முடியும். உனக்குள் இருக்கும் மிக பெரிய முக்கிய பிரச்சனை என்னவென்று தெரியுமா? என் செல்லமே, உன் வாழ்வில் நடக்கும் எல்லா விஷயங்களையும் பெரிதாக எடுத்துக்கொள்வது. எதையும் பெரிதாக நினைத்து மனதை காயப்படுத்திக் கொள்ளாதே. எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். நிச்சயம் நல்லதே நடக்கும். வெகு நாட்களாக, வெகு மாதங்களாக உன்னை ஆட்டி படைத்த மிகப்பெரிய பிரச்சனை இன்றோடு தீரப்போகிறது. முழு நம்பிக்கையோடு இதை முழுமையாக கேள்.
உனக்குள் ஒரு சில மாற்றங்கள் பிறக்கும். உனது இந்த பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். இழுபறியாக இருந்து வந்த இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். உன் மனம் குழப்பங்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். கேட்பாயா? சரி, இப்பொழுது நடக்கும் இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை காண்போம். ஒவ்வொரு முறை நீ பிரச்சனைகளை சந்திக்கும் போதும் இது என் தலையெழுத்து, இது என் விதி என்று என் நேரமும் புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். குழந்தையே, நான் எவ்வளவு முயன்றாலும் என் விதி என்னை வீழ்த்தி கொண்டே இருக்கின்றதே என்றுதானே கவலைப்படுகின்றாய். விழ வைக்க என்னால் முடியும் என்று உன் விதி உன்னை வீழ்த்தும் போதெல்லாம் திரும்ப எழுந்து நிற்க என்னால் முடியும் என்று காட்ட தவறிவிடாதே தங்கமே. எந்த நிலையிலும் ஏற்றுக்கொள்வதை விட எதிர்த்து நின்று போராடுவதே தன்னம்பிக்கையின் குணம். செல்லமே, நீ எதிர்த்து போராட ஆரம்பித்தாலே உன் பிரச்சனைகள் உன்னை விட்டு விலக ஆரம்பிக்கும். இந்த நிகழ்வில் நீ ஆயிரம் பேர் கூட எதிர்த்து நில், ஆனால் ஒருவரையும் கூட எதிர்பார்த்து நிற்காதே. யாரையும் சார்ந்தும் இருக்காதே. தன்னம்பிக்கை, தெளிவு, துணிச்சல் இந்த மூன்றும் தான் ஒருவனை எப்பொழுதும் காப்பாற்றி நடத்தி செல்லும். இந்த மூன்றும் உன்னோடு இருக்கும் வரை எத்தகைய சூழ்நிலையையும் எதிர்த்து நிற்க முடியும். எவ்வளவு பெரிய பிரச்சனையும் உன்னால் தீர்க்கவும் முடியும். நீ இவ்வாறு தன்னம்பிக்கையோடு நடைபோடும் போது உன்னை பற்றிய விமர்சனங்கள் ஆரம்பிக்கும். நீ எதை செய்தாலும் குறை கூறும் ஒரு கூட்டம் உன் முன்னால் இருந்து கொண்டேதான் இருக்கும். அதையெல்லாம் கண்டும் காணாமல் சென்று கொண்டே இரு. இன்று நீ சற்றும் எதிர்பாராத நேரத்தில் திடீரென சில விஷயங்கள் மாறும். நீ எதிர்பார்த்து காத்திருந்ததுதான் செல்லமே, ஆனால் எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கும்.
இன்று உன் எல்லா பிரச்சனைகளையும் வழிகளையும் என் காலடியில் வைத்துவிட்டு கொஞ்ச நாள் அமைதியாக இரு தங்கமே. நீ நினைத்ததை நீ நினைத்தபடியே நான் நடத்தி தருகிறேன். ஏனென்றால் நீ நம்பினாலும் நம்பாவிட்டாலும் நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். பூர்வ காலம் முதல் நிர்மூலமான அனைத்தையும் மீட்டெடுத்து தந்து உன்னை நான் புதுப்பிக்கப் போகிறேன். நானே உனக்கு நிரந்தர வெளிச்சமாய் இருப்பேன். நீ சந்தோஷமாயிரு. உன் துக்கத்தை எல்லாம் விட்டுவிடு. எத்தனை வந்தாலும் ஒரு நாள் முடிய போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள். என் முன் நின்று உன் பிரச்சனைகளுக்கு இதற்கெல்லாம் ஒரு விடிவு காலம் இல்லையா என்று கேட்டாயல்லவா செல்லமே? உன் வாழ்க்கையில் இனிமேல் நடக்க போகும் மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளம். உனது நீண்ட நாள் போராட்டத்திற்கு நிறைவு காலம் வந்துவிட்டது. உன் தியாகத்திற்கான பலனை நீ இனி தாராளமாக அனுபவிக்கப் போகிறாய். கண்ணீரோடு காத்திருந்த நீ இனி மன நிறைவை பெறப்போகிறாய். உனது பொறுமையும் நம்பிக்கையும் எனது திருமுன் பதிக்கப்படுகின்றன. நான் பலனோடு வருகிறேன். அதுவரை பத்திரமாக உன் மனதை பாதுகாத்து பக்குவப்படுத்திக்கொள். இதுவரை உன்னுடைய பொறுமையும் நம்பிக்கையும் உன்னிடம் பத்திரமாக இருக்கட்டும். மாறாக இதோ அவர் சொன்னார் இவர் சொன்னார் என்ற நம்பிக்கையில் யாரையும் தேடி ஓடாதே. இதோ இந்த மனிதர் பரிகாரங்களை கூறினார், நான் செலவு செய்து பரிகாரம் செய்து விட்டதால் என் பிரச்சனை முடிந்து விட்டது பிதற்றிக் கொண்டு இருக்காதே. நீ அந்த பரிகாரம் செய்யாமல் போயிருந்தாலும் உன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்திருக்கும். காரணம், நான் தான் உன்னோடு இருக்கிறேனே. நான் உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கு எந்த பிரச்சனை வந்துவிடும்? கவலைப்படாதே. உன் அப்பாவை நம்புகிறாய் அல்லவா?
பின் ஏன் கவலைப்படுகிறாய்? உன் அப்பா எப்பொழுதும் உன்னோடுதான் இருக்கிறேன். நீ எதற்கும் யாருக்காகவும் கவலைப்படாதே கண்மணி. இந்த பிறவி நீ எடுத்த பொக்கிஷம். அதை உன்னை நேசிப்பவர்கள் மத்தியில் பகிர்ந்து கொள். உன்னை வெறுப்பவர்களுக்காக, உதாசீனப்படுத்துபவர்களுக்காகவும், உன்னை காயப்படுத்துபவர்களுக்காகவும் உன் நேரத்தை வீணாக்காதே. எப்பொழுதும் உன் வாழ்வில் உனக்கு பிடித்தவர்கள் மட்டுமே உன்னை சூழ்ந்திருப்பதில்லை. எதிர்மறையான ஆட்களும் உன்னை பிடிக்காத ஆட்களும் இருக்கத்தான் செய்வார்கள் கண்மணி. உன்னால் முடிந்தால் சகித்து கொண்டு இரு. முடியவில்லை என்றால் பொறுமையுடன் நீ விலகி வந்துவிடு. அதை விட்டுவிட்டு அவர்களிடம் விவாதம் செய்து கொண்டும் அவர்களுக்கு நன்மை தீமை விளக்கிக் கொண்டு இருப்பது உன் வேலையல்ல. அவர்கள் இவ்வுலகில் எதை செய்ய வந்தார்களோ அதை செய்து கொள்ளட்டும். நீ அவர்கள் செய்யும் தவறுகளை நினைத்து புலம்பிக் கொண்டும் புழுங்கிக் கொண்டும் இருப்பதால் தான் உன் சந்தோஷத்தை நீ இழக்கின்றாய் செல்லமே. இன்று உன் அப்பா கூறுகிறேன், கட்டளையும் கூட. இன்று முதல் யார் என்ன செய்தாலும் எதை செய்தாலும் நீ கவலைப்பட்டு கொண்டு இருக்காதே. உன் வழியில் நீ உண்மையாகவும் நேர்மையாகவும் இரு. அடுத்தவர்களின் கர்மாவை கவனித்துக் கொள்ள நான் இருக்கின்றேன். யாருடைய செயல்களும் உன் வாழ்க்கையை பாதிக்க கூடாது கண்மணி. யாருடைய வார்த்தைகளும் உன் மனதை காயப்படுத்தக்கூடாது. நீ யார் என்பது எனக்கு தெரியும் கண்மணி. உன்னை பற்றி எனக்கு மட்டும் தெரிந்தால் போதும். எதுவாக இருந்தாலும் என்னிடம் கேள். உனக்கு தேவையானதை நான் செய்து கொடுக்கிறேன். உன் மனம் பாரமாக இருந்தால் உன் அப்பா மீது சுமத்திவிடு. உன் மனதில் கவலைகள் இருந்தால் என்னோடு மட்டும் பகிர்ந்து கொள். நிம்மதியில்லாத உன் வாழ்விற்கு நிம்மதியை நான் தருவேன். நீ கவலைப்படாதே, உன்னோடு நான் இருக்கின்றேன். நிச்சயம் நல்லதை மட்டுமே உன் அப்பா உனக்காக பார்த்து பார்த்து செய்வேன். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்?